தஞ்சாவூரில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் பொங்கல் சிறப்பு பட்டிமன்றம். தஞ்சாவூரில் உள்ள தமிழ் பல்கலைக்கழகத்தில் மாணவர் நலமயம் சார்பில் கல்லூரி மாணவர்களுக்கான உழவர் தின சிறப்பு பட்டிமன்றம் பல்கலைக்கழக கலையரங்கத்தில் நடைபெற்றது. இதில் இன்றைய சமுதாய மேம்பாட்டில் பெரிதும் துணை நிற்பது தொழில்நுட்பமா என்ற தலைப்பில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பட்டிமன்ற சிறப்பு நடுவராக கவிஞர் காசாவயல் குமார் முன்னிலையில் சிறப்பாக பேசினர். இந்நிகழ்ச்சியில் மாணவர் நலமயம் இயக்குனர் முனைவர் சீமான் இளையராஜா வரவேற்று பேசினார். இந்த நிகழ்ச்சியில் பல்கலைக்கழக துணைவேந்தர் பொறுப்பு முனைவர் சங்கர், பதிவாளர் பொறுப்பு முனைவர் வெற்றிச்செல்வன், தஞ்சை மாநகராட்சி மேயர் சண். ராமநாதன், முனைவர் ரமேஷ்குமார் மற்றும் பேராசிரியர்கள், மாணவ மாணவர்கள், விவசாயிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்ட செய்திகளுக்காக ஆர். தீனதயாளன்.